எங்க ஆரம்பிக்குது அப்படின்னா திருதராஷ்டிர மகாராஜனுடைய கேள்வியில இருந்து ஆரம்பிக்குது. நம்ம நேற்று சொல்லியிருந்தோம், சஞ்சயன் என்ன பண்றார் அப்படின்னா போர்ல போர்க்களத்துல போய் காத்துட்டு இருக்கார். பத்து நாள் போர்க்களத்துல போய் பார்த்துட்டு இருக்கார். ஸோ அந்த பத்து நாள் போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் பீஷ்மதேவர் கீழே விழுந்துட்டார். ஸோ பீஷ்மதேவர் விழுந்துட்டார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்ட உடனே இவர் இங்க வந்துட்டார், ஹஸ்தினாபுரத்து வந்துட்டார். வந்த உடனே இங்க காத்துட்டு இருக்கக்கூடிய அந்த திருதராஷ்டிர மகாராஜன் கேட்கிறான், என்ன ஆனது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்கிறான். ஸோ பகவத்கீதை இப்படிதான் ஆரம்பிக்குது. திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்சவஹ மாமகா பாண்டவாச்சைவ கிமகுர்வத சஞ்சய அப்படின்னு ஆரம்பிக்கிறார். திருதராஷ்டிர மகாராஜன் கூறினான் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ஒரு சாஸ்திரத்தை ஓம் அப்படின்னு ஆரம்பிக்க வேண்டாமா, அத அப்படின்னு ஆரம்பிக்க வேண்டாமா? இப்படி ஒவ்வொரு சாஸ்திரத்தை ஆரம்பிக்கும் பொழுதும் நல்ல வார்த்தைகளால் ஆரம்பிக்கிறது உண்டு. ஸ்ரீமத் பாகவத்தை பார்த்தோம் அப்படின்னா ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு ஆரம்பிக்குது. ராமாயணத்தை பார்த்தோம் அப்படின்னா தபஸ்வாத்தியாய நிரதம் அப்படின்னு சொல்லிட்டு தப அப்படின்ற சப்தத்தோட ஆரம்பிக்குது. பிரம்மசூத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அத அதோ பிரம்ம ஜிக்ஞாசா அப்படின்னு சொல்லிட்டு அத சப்தத்தோட ஆரம்பிக்குது. அப்படிலாம் இருக்கும் பொழுது இந்த பகவத்கீதையை மட்டும் ஏன் திருதராஷ்டிரன் திருதராஷ்டிர உவாச்ச அப்படின்னு ஆரம்பிக்குது? திருதராஷ்டிரனுக்கு அப்படி என்ன ஒரு பெரிய பெருமை இருக்கு அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். சரி, திருதராஷ்டிரனுக்கு என்ன பெருமை இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். திருதராஷ்டிர மகாராஜனுடைய குணங்கள் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு முக்கியமான குணங்கள் இருக்கு. என்னது? திருத ராஷ்டிர அப்படின்னு சொல்லி சொல்றோம். திருத்த அப்படின்னா உறுதியான, ராஷ்டிர அப்படின்னா இடம். யார் ஒருவனுக்கு தன் தான் வாழக்கூடிய இடத்து மேல ரொம்ப பற்றுதல் இருக்கோ அவனுக்கு பேர் தான் திருதராஷ்டிரன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். நீங்க பாருங்களேன், திருதராஷ்டிரனுடைய பசங்க நூறு பேரையும் பாண்டவர்கள் கொன்னாங்க. கொன்னதுக்கு அப்புறம் கூட என்ன பண்ணல அப்படின்னா திருதராஷ்டிரனுக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம என்ன பண்றான், உட்கார்ந்து அதே பாண்டவர்களுடைய வீட்டுல சாப்பிட்டுட்டு இருக்கான். அவனுக்கு வீட்டை விட்டு போகணும் அப்படின்ற எண்ணம் வரவே இல்லை. அவ்வளோ பற்றுதல், தான் இருக்கக்கூடிய நாட்டு மேல அவ்வளோ பற்றுதல் அவனுக்கு, திருதராஷ்டிரனுக்கு. அதனால அவனுக்கு பேரு திருதராஷ்டிரன் சொல்லி சொல்றோம். இது முதல் குணம். இப்ப இது வந்து எதற்கு ஒப்பிடுறாங்க அப்படின்னா இந்த உடலுக்கு. இந்த உடலும் என்ன சொல்றாங்க, ராஷ்டிர அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. இந்த உடல்ல பற்று இருக்கக்கூடியவர்கள் யாரு? இந்த ஆத்மா இல்லையா? இந்த உடல் மேல பற்று இருக்கக்கூடிய இந்த ஆத்மா, உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா இருக்கு இல்லையா? இந்த ஆத்மாவுக்கு இந்த உடல் மேல அவ்வளவு பற்றுதல் இருக்கு. இந்த உடல் எவ்வளவுதான் கஷ்டம் கொடுத்தாலும், எவ்வளவுதான் நம்மளுக்கு துன்பத்தை கொடுத்தாலும் நம்ம என்ன பண்றது கிடையாது, இந்த உடலை விட்டு நீங்கிறது கிடையாது. இந்த ஆத்மா, இந்த உடல் மேல அவ்வளவு பற்றுதலோட இந்த ஆத்மா இருக்கு இல்லையா? அதனால திருதராஷ்டிரன் அப்படின்னா யாரோ கிடையாது, இந்த உடல் மேல யாருக்கு பற்றுதல் இருக்கோ அவன் திருதராஷ்டிரன். அப்ப உண்மையாலுமே திருதராஷ்டிரர்கள் யாரு தான்? நாம தான் திருதராஷ்டிரர்கள், வேற யாரும் கிடையாது. ரெண்டாவது குணம் சொல்றாங்க, திருதராஷ்டிரோட இன்னொரு குணம் என்ன தெரியுமா?
அவனுக்கு துரியோதனன் அப்படின்னா ரொம்ப இஷ்டம். திருதராஷ்டிரன் பிறவியிலிருந்து எப்படிப்பட்டவனா இருக்கான்? குருடனா இருக்கான். அவன் திருதராஷ்டிரன் வந்து துரியோதனை பார்த்ததே கிடையாது. துரியோதனன் வந்து வெள்ளையா இருப்பானா, கருப்பா இருப்பானா, குள்ளமா இருப்பானா, உயரமா இருப்பானா, குண்டா இருப்பானா, ஒல்லியா இருப்பானா, எதையுமே பார்த்தது கிடையாது. துரியோதனை பார்த்ததே கிடையாது. ஆனா துரியோதனா அப்படின்ற பேரை மட்டும்தான் காதுல கேள்விப்படுறான் இல்லையா? வெறுமனே அந்த பேரை கேட்கறதுலயே அவனுக்கு அவ்வளவு சந்தோஷமா, அவனுக்கு அவ்வளவு பற்றுதல். துரியோதனன்னு சொன்னா போதுமா, அவனுக்கு அவ்வளவு பற்றுதல் வந்துடுமா அந்த பேரை கேட்டு. இது போலதான் நம்முடைய வாழ்க்கையும் இருக்கு. நம்முடைய வாழ்க்கையில நாம் ஒரு விஷயத்தை பார்த்ததே கிடையாது. ஆனா பார்க்காத அந்த விஷயத்து மேல நமக்கு எல்லாருக்கும் பற்றுதல் இருக்கு. யாராவது சொல்ல முடியுமா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு? உங்களுக்கு தான் அந்த கொஸ்டின். நமக்கும் இந்த உலகத்துல ஒரு விஷயத்து மேல அவ்வளவு பற்றுதல் இருக்கு. அந்த விஷயத்தை நாம் பார்த்ததே கிடையாது. ஆனா பார்க்காத விஷயத்து மேல நம்மளுக்கு அவ்வளவு பற்றுதல் இருக்கு. என்ன விஷயமா இருக்கும் அது? சொல்லுங்க பார்க்கலாம். சாட்ல சொல்லுங்க பார்க்கலாம். காட், அடேங்கப்பா, கடவுள் மேல நமக்கு அவ்வளவு பற்றுதல் இருக்கா என்ன? நோ நோ, உயிர் மேல, ஜீவன், கிருஷ்ணா நோ, சொத்து, சொத்தா பாக்குறோமே, ஆசை, எஸ், அவர் சில்ட்ரன் ஃபேமிலி நீங்க பாக்குறீங்களே, பார்க்காத விஷயத்து மேல பக்தி, ஆத்மா, லவ். ஓகே, ஒருத்தர் சரியா எழுதியிருக்காரு. என்ன அப்படின்னா ஹாப்பினஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சந்தோஷம், ஆனந்தம். ஆனந்தத்தை நம்ம யாராவது பார்த்துருக்கோமா? ஆனந்தம் எப்படி இருக்கும்னு தெரியுமா நம்மளுக்கு? வெள்ளையா இருக்குமா, கருப்பா இருக்குமா, குள்ளமா இருக்குமா, நெட்டையா இருக்குமா, உயரமா இருக்குமா, குண்டா இருக்குமா, தெரியுமா என்ன? கண்டிப்பா தெரியாது. பார்க்காத விஷயத்து மேல நம்மளுக்கு பற்றுதல், ஆனந்தம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா போதும், சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா போதும், நம்மளுக்கு அடேங்கப்பா சந்தோஷமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் உண்மையில சந்தோஷம் எங்கடா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா பிரகலாதன் சொல்றாரு, குத்ராசி ஸ்ருதிசுகாக மிருகதிருஷ்ண ரூபாக அப்படின்னு சொல்லி சொல்றாரு. குத்ராசி, எங்கப்பா இருக்கு சந்தோஷம் இந்த உலகத்துல? ஸ்ருதி சுகாக அப்படின்னு சொல்லி சொல்றாரு. காதுல கேள்விப்பட்டிருக்கோம் சார், அவ்வளவுதான் சார் சந்தோஷம்ட்டு. இந்த உலகத்துல சந்தோஷம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்ம என்ன பண்ணிருக்கோம்? காதால கேள்விப்பட்டிருக்கோமே தவிர நேரடியா சந்தோஷத்தை யாரும் பார்த்தவங்க கிடையாது. இந்த பொருளை வாங்க சந்தோஷமா இருக்கலாம், இங்க வாங்க நீங்க சந்தோஷமா இருக்கலாம், இதை செய்யுங்க நீங்க சந்தோஷமா இருக்கலாம், இப்படி இருங்க நீங்க சந்தோஷமா இருக்கலாம், இதை நீங்க வாங்க சந்தோஷமா இருக்கலாம், இதை நீங்க சாப்பிடுங்க சந்தோஷமா இருக்கலாம். என்ன பண்ணிருக்கோம் நம்ம? காது படம் நிறைய கேட்டிருக்கோம், சந்தோஷம் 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 அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சேவை, அந்த வேலையை செஞ்சோம் அப்படின்னா உண்மையில சந்தோஷம் கிடைக்காது. அப்படி நாம நாம் பார்க்காத அந்த சந்தோஷத்து மேல வெறும் காதலால் தான் கேட்டு கேள்விப்பட்டிருக்கோம். சந்தோஷம் அப்படின்னு காதால கேள்விப்பட்டா போதும், யாராவது சொல்லிட்டா போதும் சார், அந்த இடத்துல மட்டும் நீங்க பிளாட் வாங்கிருங்க சார், சந்தோஷமா லைஃப் செட்டில் ஆயிடும் சார், அவ்வளவுதான்.
அங்க போய் நீங்க அந்த அதை அதை மட்டும் சாப்பிட்டு பாருங்க சார், சந்தோஷமா இருக்கும் சார். நீங்க போய் அந்த ஒரு நபரை மட்டும் மீட் பண்ணுங்க, சந்தோஷமா இல்ல சார். என்ன பண்றாங்க, நிறைய சொல்லியிருக்காங்க பசங்களை அப்படிதான் என்ன பண்றாங்க, சின்ன வயசுல நம்ம சொல்லி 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 ஏமாத்திட்டு இருக்கோம். பத்தாவது மட்டும் முடிப்பா, சந்தோஷமா இருக்கலாம், அவனும் கஷ்டப்பட்டு படிப்பான். அடுத்தது பத்தாவது முடிச்சேன்னு பன்னெண்டாவதுப்பா, இந்த பன்னெண்டாவது நல்ல மார்க் வாங்கிட்டேன், சந்தோஷமா இருக்கும், வாழ்க்கையே சந்தோஷமா இருக்கும். பன்னெண்டாவது முடிக்கிறான். பன்னெண்டாவது முடிச்சதுக்கு அப்புறம் சந்தோஷம் வந்துச்சா? இல்ல, சர்டிபிகேட் தான் வந்தது இல்லையா? சரி, அது முடிச்சதுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சரிப்பா காலேஜ், ஒரு நல்ல காலேஜ் மட்டும் படிச்சுட்டான்னு வச்சுக்கோவேன், சந்தோஷமா இருக்கலாம், வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். காலேஜ் முடிக்கிறான். காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் தான் வேலை, ஒரே ஒரு வேலைக்கு மட்டும் போக ஆரம்பிச்சுட்டு வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோவேன், நீ பாட்டு சுதந்திரமா இருக்கலாம், சந்தோஷமா நீ பாட்டு வேலைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வேலைக்கு போறவங்களாம் சந்தோஷமா போயிட்டு வரோம் தானே. சரி, நம்ம வீட்டுல நம்ம வீட்டுல வேலைக்கு போறவங்க எல்லாரும் ஹே நான் இன்னைக்கு வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு வராங்க. எல்லாரும் எல்லாம் டல்லா தான் போறாங்க. யாருக்கும் ஜாப் சாட்டிஸ்பாக்சன் அப்படிங்கிறது கிடைக்கிறது கிடையாது. ஸோ சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வீட்டுல சொல்லுவாங்க, இன்னும் ஒரே ஒரு காரியத்தை பண்ணுப்பா, நீ வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கலாம். என்னது? கல்யாணம் இல்லையா? கல்யாணம் நடக்காத வரைக்கும் எல்லாரும் கனவு கண்டுட்டு இருப்பாங்க, எப்படா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நடந்ததுக்கு அப்புறம் ஏண்டா நடந்துச்சு அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க இல்லையா? எல்லாரும் பார்த்தோம் அப்படின்னா கல்யாணத்துக்கு முன்னாடி புதுசா போய் எல்லாம் என்ன பண்றாங்க, சாரி நகை எல்லாம் வாங்குறாங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் அதே போல யாராவது கொண்டாடுவாங்க அப்படின்னா யாரும் கொண்டாடுறது கிடையாது. எல்லாரும் கல்யாண நாளை கூட மறந்து போயிடுறாங்க. சந்தோஷத்தை நம்ம பார்க்க முடியல. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்தா சந்தோஷம், வீடு வாங்கினா சந்தோஷம், கார் இருந்தா சந்தோஷம், பேங்க் பேலன்ஸ் இருந்தா சந்தோஷம். நம்ம என்ன பண்றோம், சந்தோஷத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கோம். இல்லாத சந்தோஷம் என்ன பண்றோம், வெறும் கேள்விப்பட்டு கேள்விப்பட்டே ஓடிட்டு இருக்கோம். இப்ப சொல்லுங்க, திருதராஷ்டிரன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு, நாம தான், வேற யாரும் கிடையாது. ஸோ அதனால பகவத்கீதை யாருக்கு பேசப்பட்டது அப்படின்னா நம்மை போன்ற திருதராஷ்டிரனுக்கு தான் பேசப்பட்டது. திருதராஷ்டிரன் அப்படின்னா ரெண்டு முக்கியமான குணம் நான் சொல்லியிருக்கேன். ஒன்று என்னது, இந்த உடல் மேல பற்று கொண்டவன் திருதராஷ்டிரன். ரெண்டாவது, பார்க்காத அந்த சந்தோஷத்து மேல பற்று கொண்டவன் திருதராஷ்டிரன். ஸோ நமக்கு ரெண்டு குணமும் இருக்கு. இந்த உடல் மேலும் பற்றுதல் இருக்கு, பார்க்காத அந்த சந்தோஷத்து மேல வெறும் காதால கேள்விப்பட்டு என்ன பண்றோம், அந்த சந்தோஷம் மேல பற்று வளர்த்துக்கிட்டோம் இல்லையா? அந்த திருதராஷ்டிரனுக்கு உண்டானதுதான் பகவத்கீதைன்னு சொல்லி சொல்றாரு. அதனால பகவத்கீதை யாருக்கு உண்டானது? நம்மை போன்ற திருதராஷ்டிரர்களுக்கு தான். நம்ம கண்டிப்பா படிச்சு தெரிஞ்சுக்க வேண்டிய புஸ்தகம் தான் இது.